உரிய எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஆர்கனைசேஷன் திரு ராம்மோகன்ஜி அவர்களே மற்றும் எனது அன்பு சகோதரி தோழர் சுந்தரவல்லி அவர்களே, நாங்கள் பெரும்பாலும் தொலைக்காட்சி விவாதத்தில் சந்தித்துக் கொள்வோம், பெரும் விவாதம் செய்வோம். ஒரு சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் உண்டு, ஒரு சில நேரங்களில் கருத்து ஒற்றுமை உண்டு. ஆனால் நான் மிகவும் ரசிக்கும் பேச்சாளர் எனது அன்பு தோழர் சுந்தரவல்லி அவர்களே மற்றும் எங்களை எல்லாம் சிறப்பிக்கும் வகையில் அந்த கடைக்கோடி வடசென்னை மாவட்டத்திலிருந்து எங்களுக்கு உறுதுணையாக இங்கு வந்திருக்கும் அண்ணன் திரவியம் அவர்களே மற்றும் இந்த பகுதியின் கவுன்சிலராக இருக்கக்கூடிய இந்த பகுதியின் மாவட்ட தலைவி சுகன்யா செல்வம் அவர்களே, அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கராத்தே செல்வம் அவர்களே மற்றும் மூத்த மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள், எனக்கு தாய் வயதில் உள்ளவர்கள், 20 ஆண்டு கால தமிழக காங்கிரஸ் கமிட்டியில் நான் பயணித்துள்ளேன். இளைஞர் காங்கிரஸில் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்று இளைஞர் காங்கிரஸை வழிநடத்திய நேரத்தில் 2008 இளைஞர் காங்கிரஸில் தேர்தல் வழிமுறையில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சுசிலா அக்காவின் வார்டில் தான் நான் அந்த பயணத்தை துவக்கினேன். அன்றிலிருந்து இன்று வரை ஒரு தாயாக உறுதுணையாக இருக்கக்கூடிய அக்கா சுசிலா அவர்களே, அது போலவே என்னை ஒரு மகளாக பாவிக்கக்கூடிய அக்கா பூங்கொடி அவர்களே மற்றும் எனது அன்பு சகோதரி உற்ற தோழி முன்னாள் MP Anbarasu அவர்களின் மகள் சுமதி அன்பரசு அவர்களே மற்றும் எனது உற்ற சகோதரி ஆலிஸ் மனோகரி அவர்களே மற்றும் அன்று போலுமே என்றுமே எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சாந்தி ஜோசப் அவர்களே மற்றும் சரஸ்வதி நாலடியார் அவர்களே மற்றும் அன்னலட்சுமி அவர்களே, கோமதி அவர்களே, நிஷா அவர்களே மற்றும் மாவட்ட தலைவிகள் திலகா அவர்களே, சுமதி அவர்களே. சுமதி சென்னை மாநகராட்சியின் முதன்மை கவுன்சிலராக இருக்கிறார், வடசென்னை மாவட்ட தலைவியாக இருக்கிறார். சுதா அவர்களே மற்றும் எனது அன்பு சகோதரிகள், நான் என்று பதவி ஏற்றனோ அன்று முதல் நாள் முதல் எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உமா அவர்களே, மாவட்ட தலைவி அவர்களும், தாரா மாவட்ட தலைவி, திலகா அவர்கள் மாவட்ட தலைவி மற்றும் கமல் அவர்களே, முத்து அவர்களே மற்றும் இங்கு வீற்றிருக்கும் எனது அன்பு சகோதரிகளே மற்றும் அங்கு உட்கார்ந்து எங்களை ரசித்துக் கொண்டிருக்கும், எங்களின் பேச்சை ரசித்துக் கொண்டிருக்கும் பேச்சாளர் குமாரி மகாதேவன் அவர்களே மற்றும் இயக்க சகோதரர்களே, பத்திரிகை நண்பர்களே மற்றும் காவல்துறை நண்பர்களே, எனது காவல்துறையின் அன்பு சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். யாரோட பேராவது விட்டு போயிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று பாரதி அன்றே சொல்லி வைத்தான். அவன் எதற்காக சொல்லி வைத்தான் என்று தெரியவில்லை. ஆனால் யூடியூபர் சவுக்கு சங்கர் போன்ற காம கொடூரனுக்காக அதை அவர் சொல்லி வைத்தாரோ என்று எனக்கு இன்று நினைக்க தோன்றுகிறது. சவுக்கு சங்கருக்கு அம்மா கிடையாதா? பொண்டாட்டி கிடையாதா? இல்ல அக்கா தங்கச்சி தான் கிடையாதா? இத்தனை யூடியூபர் நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க. யாருன்னா நீங்க இப்படி பேசுறீங்களா? அவன் வேலை என்ன? ஒரு யூடியூப் நடத்துறானா அந்த யூடியூபை நடத்திட்டு அவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு பாக்கெட்டை ரொப்பிக்கிட்டானா போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு பெண்கள் என்றால் போக பொருளா? அந்த காலத்தில் தான் மண், பெண், பொன், பொருள் என்று எங்களை சூறையாடி கொண்டிருந்தார்கள். மன்னர்கள் எல்லாம் பெரும் ஆட்சி செய்து வைத்து ஏதோ கபலீகரம் செய்தது போல அவர்கள் ஒரு மண்ணை போய் அபகரிக்கும் போது பெண்களையும் அபகரித்துக் கொள்வார்கள், ஒருத்த பொண்டாட்டியும் அபகரித்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட சூழலா இங்கு நிலவுகிறது. நாங்கள் விண்வெளியில் ஆட்சி செய்கிறோம். இந்த நாட்டின் குடியரசுத் தலைவர் ஒரு பெண்ணாக இருக்கிறார். காங்கிரஸ் கண்ட வழிமுறையில் UPA 1 and UPA 2 எங்களுடைய அன்பு தலைவி சோனியா காந்தி ஒரு பெண்ணாக இருக்கிறார். இந்த நாட்டிற்கு போர் வந்த சமயம் ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லாத இந்த நாட்டிற்காக தானம் செய்த இந்திரா காந்தி வழி வந்தவர்கள் நாங்கள்.